அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு எக்ஸாம் நம்ம எழுத போகும்போது ரெண்டு விதமான ஒரு டவுட் இருக்கும். அதாவது தெரிந்த கேள்விகள், தெரியாத கேள்வி அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் நம்ம கொஸ்டினை பார்ப்போம். இது என்ன, இதுக்கு இதோட பேஸ் என்ன அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதாவது தெரியாத கேள்வி அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு அப்படின்னா எல்லாருக்குமே ஒரே கேள்விதான் தெரியாத கேள்வியா இருக்கணுமான்னு கேட்டா ஃபர்ஸ்ட் கிடையாது. ஸோ அதுல நம்ம முதல்ல கிளியர் ஆயிடணும். உங்க கையில ஒரு இரநூறு கொஸ்டின் இருக்கும். நீங்க இப்ப group two two A exam எழுத போறீங்க ஃபோர்டீன் அன்னைக்கு. அன்னைக்கு போகும்போது உங்க கையில ஒரு இரநூறு கொஸ்டின் இருக்கும். நூறு தமிழ், எழுபத்தஞ்சு ஜிஎஸ், இருபத்தஞ்சு மேக்ஸ். ஸோ இந்த இரநூறு கொஸ்டின்ல ஒவ்வொருத்தங்களுக்குமே, சரிங்களா, லட்சக்கணக்கான மாணவர்கள் இந்த எக்ஸாம் எழுதுவாங்க. அப்போ உங்க கையில இருக்கக்கூடிய அந்த பேப்பர்ல அந்த இரநூறு கேள்வியில எல்லாருக்குமே ஒரே கேள்விதான் தெரியாத கேள்வியா இருக்குமான்னு கேட்டா அப்படி இல்லை. அப்போ அவங்க அவங்க படிச்ச மெத்தடு இல்ல அவங்களோட ரிவிஷன் மெத்தட் இதெல்லாம் பொறுத்து அவங்க அந்த கேள்வியை எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறது இருக்கும். அப்ப எல்லாருக்குமே தெரிந்த கேள்வி தெரியாத கேள்விங்கிறது காமனா இருக்காது, சரிங்களா? அப்போ தெரிந்த கேள்விகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே எல்லா கேள்வியுமே தெரிஞ்சதாகவும் இருக்காது, எல்லாருக்குமே எல்லா கேள்வியுமே தெரியாத கேள்வியாகவும் இருக்காது, கரெக்டா? அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க எதுல கிளியர் ஆயிடணும் அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு கேள்விதான் தெரியாத கேள்வியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஆஹ் இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கேள்வி இன்னொருத்தங்களுக்கு அது தெரியாத கேள்வியா இருக்கும், அவங்களுக்கு தெரியாத ஒரு கேள்வி உங்களுக்கு தெரிஞ்சதா இருக்கும். சோ இப்படி இந்த ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டா பிரிக்கிறதுக்கு முன்னாடியே அதுல நம்ம கிளியர் ஆயிடணும், ஓகேவா? சரி, இப்போ இந்த தெரியாத கேள்வி தெரிஞ்ச கேள்வி இதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, தெரிந்த கேள்வி தெரியாத கேள்வி, இது ரெண்டுத்துக்குமான ஒரு வித்தியாசம் என்னன்னா, தெரிந்த கேள்வி அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினை படிக்கும் போது டக்குன்னு அதுக்கு உங்களுக்கு ஒரு ஆன்சர் தெரிஞ்சிடும். ஆல்ரெடி நீங்க அதை நல்லா படிச்சிருப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் அரசியல் நிர்ணய சபையுடைய அதை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல யாரு கோரிக்கை வைத்தது அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல எம் என் ராய் அவர்கள் தான் முதல் முதலில் வைத்தார். அப்ப நீங்க இந்த கொஸ்டினை படிக்கும் போதே உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருது, சரிங்களா? அப்ப படிக்கும் போதே நம்ம படிச்சிட்டோம் ஆல்ரெடி இந்த கொஸ்டின், நமக்கு வந்து இதுதான் ஆன்சர்னு தெரியுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரைட்டா நீங்க படிச்சது அப்படியே அங்க இருக்கும், எந்த விதமான குழப்பமுமே இருக்காது. நீங்க படிச்சிருக்கீங்க, அது அப்படியே கொஸ்டின்ல இருக்கும். கிளியரா? ஓகே. அப்படி இருக்கிற எல்லாமே தெரிந்த கேள்விகள் அப்படின்னு எடுத்துக்கலாம், ஓகேவா? இப்ப தெரியாத கேள்விகள் அப்படின்னா தெரியாத கேள்வியிலேயே ரெண்டு வகையா அதை எடுத்துக்கலாம். என்னன்னா, ஒண்ணு சுத்தமாக தெரியாத கேள்வி, அதாவது அந்த கேள்வியை இது வரைக்கும் நீங்க படிச்சிருக்கவும் மாட்டீங்க, எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. ஒரு கொஸ்டினை பாக்குறீங்க, அதுக்கு முன்னாடி அந்த கொஸ்டினை நீங்க கேள்விப்பட்டதும் இல்ல, எங்கேயுமே உங்க காதுல அந்த கொஸ்டினை பத்தி கேள்விப்படல, நீங்க பார்த்ததும் கிடையாது, அதுல கொஞ்சம் கூட அந்த கொஸ்டினை பத்தின ஒரு ஐடியாலஜி உங்களுக்கு இல்லாம இருக்கு. அது வந்து சுத்தமா தெரியாத கேள்வின்னு ஒண்ணு எடுத்துக்கலாம், தெரியாத கேள்வியிலேயே. இன்னொன்னு என்ன அப்படின்னா, கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். அது என்ன கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா, அந்த கொஸ்டினுக்கு நாலு ஆப்ஷன்ல ஒரு ரெண்டு ஆப்ஷனை உங்களால ரிமூவ் பண்ண முடியும், ஓகேவா? அந்த கொஸ்டினை பார்த்தோன்னே இந்த கொஸ்டின் நம்ம எங்கேயோ ஒரு தடவை பார்த்திருக்கோமே, அப்ப இந்த கொஸ்டின் இதுதான் ஆன்சரா வரும் அப்படின்னு அந்த நாலு ஆப்ஷன்ல ஒரு ரெண்டு ஆப்ஷனை ரிமூவ் பண்ணிட்டு ஃபைனலா ஒரு ரெண்டு ஆப்ஷனை கொண்டு வந்து நிப்பாட்டிடுவீங்க. ஆனா அந்த ரெண்டுத்துல எது ஆன்சர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும். இப்படி நமக்கு தெரியாத கேள்வியே ரெண்டு வகையா இருக்கும். ஒண்ணு சுத்தமா அந்த கொஸ்டினை பத்தின எந்த நாலேஜுமே நமக்கு இல்லை, இது வரைக்கும் அதை பார்த்ததே கிடையாது. ஃப்ரெஷ்ஷா அந்த கொஸ்டினை நீங்க அப்பதான் பாக்குறீங்க. அப்ப அதுக்கு ஆன்சர் என்னங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியல, அது ஓகே. இன்னொன்னு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், அதாவது ஆல்ரெடி எங்கேயோ படிச்சிருக்கீங்க, ஆனா அது என்னங்கிறது உங்களுக்கு கிளியரா தெரியல. அதை வச்சு உங்களால ஒரு நாலு ஆப்ஷன்ல ரெண்டு ஆப்ஷனை ரிமூவ் பண்ண முடியுது. ஓகேவா? இப்படி ரெண்டு வகையாக தெரியாத கேள்விகள் உங்க கையில நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க. பட் தெரிஞ்ச கேள்வியை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். இந்த தெரிந்த கேள்வியோட என்ன தெரியணும் அப்படின்னா, உடனே பதில் தர வேண்டும் என்று அவசரப்பட வேண்டாம். என்னன்னா, நீங்க ஒரு கொஸ்டினை படிக்கிறீங்க, அந்த கொஸ்டினுக்கு ஆல்ரெடி நீங்க படிச்ச கொஸ்டினா அது இருக்கு அப்படின்னு உங்க மனசு சொல்லிட்டு இம்மீடியட்டா டக்குன்னு ஓஎம்ஆர்ல ஷேர் பண்ணாதீங்க. சரிங்களா? அப்ப நீங்க யோசிக்கலாம், சார் அப்ப உடனே பண்ணலாம்னா அடுத்தடுத்த கொஸ்டினுக்கு டைம் வேணும்ல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நிதானமா யோசிங்க. ஒரு கொஸ்டினுக்கு நீங்க ரொம்ப ஸ்பீடா ஆன்சர் பண்றதுனால பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டினுக்குமே உங்களால ஆன்சர் பண்ண முடியுங்கிற அர்த்தம் கிடையாது. ஒரு கொஸ்டினை நிதானமா கரெக்டா நீங்க ஆன்சர் பண்ணிட்டு போக போகத்தான் அந்த கான்பிடென்ட் தான் அடுத்தடுத்த கொஸ்டினுக்கே உங்களை கொண்டு போகும். நீங்க ரொம்ப ரொம்ப எதுவும் ப்ரெஷர் ஆகாம அந்த மாதிரி எந்த அளவுக்கு ஒரு கொஸ்டினை ஹேண்டில் பண்றீங்களோ அதுதான் அந்த மூணு மணி நேரத்தை உங்க கையில கொடுத்துரும். ஓகேவா? அப்போ ஒரு தெரிஞ்ச கேள்வியை நீங்க பாக்குறீங்கன்னா உடனே பதில் தர வேண்டாம். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ஒரு தெரிந்த கேள்வி அப்படின்னா அது ரெண்டு விதமா இருக்கும். ஒன்னு ஃபேக்ட் கொஸ்டினா இருக்கும், இன்னொன்னு கண்டென்ட் கொஸ்டினா இருக்கும். இதுனா என்ன வித்தியாசம்? ஒண்ணு இல்லை, ஃபேக்ட் கொஸ்டின்னா இயர் இல்ல ஏதாவது ஒரு டேட்டு இல்ல ஒரு நேம். சரிங்களா? சிம்பிளா கேட்டுருவாங்க. ஆஹ் அரசியல் நிர்ணய சபை யாரு கோரிக்கை வச்சா? சிம்பிளா என்ன தெரியும் நமக்கு டைரக்டா? எம் என் ராய். அப்ப அவருடைய பேர் இருக்கா? எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு இயர். சோ இப்படி ஒரு வரியில இருக்கும். அதாவது இயர், வருடங்கள், பெயர்கள், இந்த டேட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடிப்படையாக கொண்டு கேட்கக்கூடிய கேள்வியை நம்ம ஃபேக்ட் கொஸ்டின் சொல்லுவோம். அதை டைரக்டா கேட்டுருவாங்க, சிம்பிளா இருக்கும், ஒன் லைனர் தான் கொஸ்டின் இருக்கும். அதுவே இன்னொன்னு என்ன தெரிஞ்ச கேள்வி, இன்னொரு மெத்தட் என்ன? கண்டென்ட் கொஸ்டின். அதாவது கொஸ்டின் பாத்தீங்கன்னா கூற்று காரணமாக பிரிச்சு கொடுப்பாங்க. ஓகேவா? அப்ப அந்த கூற்று காரணத்தை நீங்க படிச்சு பார்த்து அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியே ரெண்டு வகையா இருக்கும். ஒன்னு ஃபேக்ட் கொஸ்டின், வருடங்கள், பெயர்கள், இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அதுக்கு நீங்க படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுவீங்க. இன்னொன்னு என்ன இருக்கும்? கண்டென்ட் கொஸ்டின். அதாவது கொஸ்டினே பாத்தீங்கன்னா நாலஞ்சு லைன்ல இருக்கும். ஒன்னு கூற்று காரணமா இருக்கலாம், இல்ல கொஸ்டினே ஒரு அஞ்சு லைன்ல பேராகிராஃப் மாதிரி தெரியும். அப்ப அதை நல்லா படிச்சு பார்த்துட்டு ஆன்சர் பண்ணும். இப்படிதான் ரெண்டு விதமாகத்தான் உங்க கையில இருக்கிற கொஸ்டின்ல இருக்கும். இதுல உங்க தெரிஞ்ச கேள்வியிலே ஒரு ஃபேக்ட் கொஸ்டின் படிக்கிறீங்கன்னா அதை நீங்க ஒரு த்ரீ டைம் படிங்க. சரிங்களா? அந்த கொஸ்டின் உடனே சார் கொஞ்சம் மூணு டைம் படிச்சா டைம் போயிடுமே, கண்டிப்பா போகாது. ஏன் அப்படின்னா ஒரு ஃபேக்ட் கொஸ்டின் அப்படிங்கிறது கொஸ்டினுமே சின்னதா இருக்கும். நல்லா நீங்க நோட் பண்ணி பாத்தீங்கன்னா ஃபேக்ட் கொஸ்டின் கேட்கறாங்கன்னா அதுவும் பாத்தீங்கன்னா சிம்பிளா தான் இருக்கும். அப்ப அந்த கொஸ்டினை நான் ஏன் மூணு டைம் படிங்கன்னு சொல்றேன்னா, ஒரு கொஸ்டின் நீங்க படிச்ச உடனேயே அதுக்கு ஒரு ஃபேக்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுது அப்படின்னா அவங்க அந்த கொஸ்டின்ல ஏதாவது ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்க வாய்ப்பு உண்டு, ஏதாவது கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும்னா ஒரு டூ ஆர் த்ரீ டைம் அந்த ஃபேக்ட் கொஸ்டினை படிங்க. சரிங்களா? கண்டிப்பா ஃபேக்ட் கொஸ்டினை நீங்க திரும்ப படிக்கிறதுல டைம் பெருசா போகாது. ஏன்னா ஃபர்ஸ்டே அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த கான்பிடென்ட்லேயே அடுத்தது திரும்ப அந்த கொஸ்டின் நீங்க படிக்கும் போது ரொம்ப தெளிவா படிப்பீங்க. அடுத்த ஒரு டைம் படிக்கும் போது உங்களுக்கு டைம் பெருசா போகாது. அப்ப கிளியர் கட்டா அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத ஒரு ஐடியாலஜி கூட கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் உங்களோட ஓஎம்ஆர்ல போய் நீங்க ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க ரொம்ப கான்பிடென்டா ஒரு கொஸ்டினை படிச்சிட்டீங்க, அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருச்சுன்னா நிறைய பேர் இன்னொரு தப்பு பண்ணிடுவாங்க. அந்த கான்பிடென்டா ஒரு எக்ஸைட்மெண்ட்ல என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஓஎம்ஆர்ல ஷேர் பண்ணும்போது டக்குன்னு பதட்டத்துல ஒரு பதினாலாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும்னா பதினாலுக்கு கீழே இருக்கக்கூடிய பதினஞ்சுல போய் ஆன்சர் பண்ணிடுவாங்க. ஒரு தடவை ஆன்சர் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, நம்மளால மாத்தவே முடியாது. அப்போ எந்த அளவுக்கு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியும் போது உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட்டும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் வருதோ அதை நீங்க எப்படி ப்ரெஷரா ஹேண்டில் பண்றீங்க, அந்த எக்ஸைட்மெண்ட் கூட ஒரு ப்ரெஷர் தான். ஃபர்ஸ்ட் அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது கான்பிடென்ட்ங்கிறது வேற, ப்ரெஷருங்கிறது வேற. கான்பிடென்ட்னா என்ன? ஓகே, இந்த கொஸ்டின் நம்ம படிச்சிருந்தோம், இதுக்கு நம்ம கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டோம், ஓகே அடுத்தது அப்படின்னு அடுத்து அடுத்துங்கிற ஒரு பயணத்தை நோக்கி நீங்க அடுத்தடுத்து நவுறது கான்பிடென்ட். ஆனா எக்ஸைட்மெண்ட்னா அந்த கொஸ்டினை படிச்சோன்னா ஆன்சர் தெரிஞ்சுட்டு ஸ்டெக் ஆயிடுவீங்க. அப்பாடா நமக்கு இந்த கொஸ்டின் ஆன்சர் தெரிஞ்சுட்டு அப்படின்னு இமிடியேட்டா ஒரு அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்ணி டக்குன்னு போய் ஆன்சர் பண்ணுவீங்க. அந்த டைம்ல தான் மேல கீழேன்னு ஏதாவது இடத்துல ஓஎம்ஆர் மாத்தி ஷார்ட் பண்ணுவீங்க. இல்லாட்டினா கூட ஏபிசிடில ஏல வந்து ஆன்சரா இருக்கு அங்கதான் ஷார்ட் பண்ணணும்னா பதட்டத்துல பில பண்ணிடுவீங்க. சோ இந்த மாதிரியான ப்ரெஷர் எல்லாம் நீங்க ஹேண்டில் பண்ணி ஒரு தெரிஞ்ச கேள்வியையே இந்த அளவுக்கு நீங்க நிதானமா ஹேண்டில் பண்ணுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் கண்டென்ட் கொஸ்டின், கண்டென்ட் கொஸ்டினை ரெண்டு டைம் படிங்க. ஏன் ஃபேக்ட் கொஸ்டினை மூணு டைம், கண்டென்ட் கொஸ்டினை ரெண்டு டைம் சொல்றேன்னா, ஃபேக்ட் கொஸ்டினை உங்களால எளிமையா படிச்சிட முடியும். ஏன்னா அது கொஸ்டின் ரொம்ப சின்னதா இருக்கும், நீங்க படிச்சிட முடியும். அதனாலதான் மூணு டைம். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஃபேக்ட் கொஸ்டின் தான். ஆனா கண்டென்ட் கொஸ்டின் அப்படி கிடையாது. கண்டென்ட்ங்கிறது கொஞ்சம் பேராகிராஃபா பெருசா இருக்கும். அதுக்குன்னு அதை உட்காந்து நாலு டைம் அஞ்சு டைம்னு படிக்க முடியாது. சில ஏன்னா ஒரு கண்டென்ட்டை நீங்க முழுசா அந்த லைனை படிச்சு முடிக்கும் போதே ஆஹ் முடிக்கும் போதே என்ன ஆகும்னா, நீங்க ஆல்ரெடி முன்ன அந்த கொஸ்டின்ல படிச்சதே உங்களுக்கு மறந்து போயிடும். அப்ப திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அந்த மாதிரியான விஷயங்களை தடுக்கிறதுக்கு ப்ராப்பரா ரெண்டு டைம் அந்த கண்டென்ட் கொஸ்டினை தெளிவா படிங்க. ஓகேவா? நான் திரும்பவும் சொல்றேன், இந்த ரெண்டு டைம் மூணு டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. ஏன்னா அந்த இடத்துல அந்த கொஸ்டினுக்கான இந்த சில டைம் தான். ஏன்னா இங்கதான் வந்து அது ரெண்டு டைம் மூணு டைம் வந்து உங்களுக்கு பெருசா தெரியும். ஆனா அந்த டைம்ல அந்த கொஸ்டினை படிக்க ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் ஆகும். அது உங்களோட பிராக்டிஸை பொறுத்து அது மாறுபடும். ஓகேவா? ஏன்னா ஒரு கொஸ்டினை நீங்க தெரிஞ்ச கொஸ்டினை தப்பு பண்றதுதான் இங்க மிகப்பெரிய தப்பு. ஏன்னா ஒரு தெரியாத கொஸ்டினுக்கு உங்களுக்கு அந்த கொஸ்டின் தெரியல, அதுக்கு நீங்க ஆன்சர் பண்றதுங்கிறது ஓகே, அது தெரியல, அதனால நீங்க வந்து ஓரளவுக்கு முயற்சி பண்ணி ட்ரை பண்றீங்க, அது ஓகே. ஆனா ஒரு தெரிஞ்ச கொஸ்டினை நீங்க தப்பு பண்ணிட்டு வர்றதுதான் மிகப்பெரிய தப்பு. ஓகேவா? ஏன்னா அதுதான் கான்பிடென்டா உங்களுக்கு ஒரு மார்க்கை வாங்கி கொடுக்கும்.
ஒரு கொஸ்டினை சரி பண்ணி கொடுக்கும். ஆனா தெரியாத கொஸ்டின் அப்படி இல்லை, அது சரியானதாகவும் இருக்கலாம், இல்ல தவறானதாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மாற்றம் அங்கேயே முரண்பாடு இருக்கும். ஆனா இது தெரிஞ்ச கேள்வி அப்படி இருக்காது. அதனால தெரிஞ்ச கேள்வியை தயவு செஞ்சு ஓஎம்ஆர் மிஸ்டேக் பண்ணாதீங்க. தெரிஞ்ச கேள்வியை ஒரு டைம் படிச்சுட்டு இதுதான்ப்பா ஆன்சர் அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டாவும் மூவ் ஆயிடாதீங்க. ஓகேவா? அப்போ ஒரு கொஸ்டினை டூ ஆர் த்ரீ டைம்ஸ் படிங்க, தெளிவா படிங்க. நீங்க நினைக்கிறது தான் நீங்க படிச்சிருக்கீங்களா, அதாவது நீங்க அதை படிக்கும் போது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இதுதான்ப்பா அந்த கேள்வி அப்படின்னு, அந்த கேள்வி தான் அதுவா அப்படிங்கிறத ஃபைனல் பண்ணி அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணுங்க. திரும்பவும் சொல்றேன், இந்த ரெண்டு டைம் மூணு டைம்ங்கிறது டைம் ஆகாது. ஓகேவா? நீங்க சொல்லும் போது தான் அது ரெண்டு டைமா தெரியுது, அங்க படிக்கும் போது டக்கு டக்குன்னு முடிச்சிருவீங்க. ஓகேவா? அப்போ தெரிஞ்ச கேள்விகள் ஃபர்ஸ்ட் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறத நான் சொல்றேன். இது முடிஞ்சிருச்சு. ஸோ தெரிந்த கேள்விகள் ரெண்டு விதமாக இருக்கலாம். ஒன்னு ஃபேக்ட் கொஸ்டினா இருக்கலாம், இன்னொன்னு கண்டென்ட் கொஸ்டினா இருக்கும். அதுதான் அது வித்தியாசம் என்னங்கிறத நான் சொல்லிட்டேன். ஒரு ஃபேக்ட் கொஸ்டினா இருந்தா ஒரு டேட்டு, பேரு, இதுல ஏதோ ஒண்ணுதான், அதுல மாற்றம் இருக்காது. அதனால கொஸ்டினை தெளிவா படிச்சுக்கோங்க. கண்டென்ட் கொஸ்டின் அப்படின்னா கூற்று, காரணம், இது மாதிரி லைன் பை லைனா இருக்கும். அதையும் ரெண்டு அல்லது மூணு டைம் படிச்சு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஃபைனலா உங்களுக்கு ஆன்சர் இதுதான் தெரிஞ்சிருச்சுன்னா ஓஎம்ஆர்ல தயவு செஞ்சு பதட்டம் இல்லாம கரெக்டா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க கஷ்டப்பட்டு இத்தனை மாதங்கள் உட்கார்ந்து படிச்சதே அந்த ஒரு நாள், அந்த மூன்று மணி நேரத்துக்காக தான். அந்த மூன்று மணி நேரத்துல கஷ்டப்பட்டு படிச்சு அந்த கொஷினும் தெரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்க பண்ணுவீங்களா ஒரு தப்பு, அந்த ஓஎம்ஆர்ல ஒரு மிஸ்டேக், அது நீங்க எக்ஸாமை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அதை உங்களால ஏத்துக்கவே முடியாம அந்த ஒரு ஃபீலே அடுத்தது உங்களை படிக்க விடாம தடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடாதுன்னா முன்னாடியே பிராக்டிஸ் பண்ணி இதெல்லாம் நிதானமாக ஆன்சர் பண்ண கத்துக்குவாங்க. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இதை தான் சொல்லுவாங்க, இந்த கொஸ்டின் தெரிஞ்ச கொஸ்டின், ஆனா ஓஎம்ஆர் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படிங்கிற விஷயம். இதெல்லாம் நீங்க படிக்கிறதெல்லாம் தாண்டினது. ஏன்னா நீங்க நீங்க ஒழுங்கா படிக்கல, இல்ல எனக்கு இந்த கொஸ்டினே தெரியல அப்படின்னு சொன்னா ஓகே, அதுக்கு ஆன்சர் பண்ணாது. ஆனா எனக்கு ஆன்சர் தெரியும், ஆனா நான் டைமை பார்க்காம அவசரப்பட்டுட்டேன், டைம் போகுதேன்னு நினைச்சு அவசரப்பட்டுட்டேன், எனக்கு ஒரு பதட்டத்துல நான் ஓஎம்ஆர் மிஸ்டேக் பண்ணிட்டேன், இந்த கேள் இப்படி ஒரு விஷயத்த தயவு செஞ்சு சொல்லாதீங்க. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் இந்த ஸ்டேஜ்லாம் நீங்க தாண்டிட்டீங்கிறத ஃபர்ஸ்ட் நம்புங்க. நம்ம சின்ன புள்ள கிடையாது, இங்க எல்லாருமே அந்த ஸ்டேஜை தாண்டி ஒரு டிகிரி முடிச்சவங்க தான் அந்த எக்ஸாம் எழுதுறீங்க. அப்ப ரொம்ப மெச்சூரா யோசிங்க, நீங்க தான் உங்களை கரெக்டா ப்ரெஷர் இல்லாம ஹேண்டில் பண்ணணும். அதுக்கப்புறம் தெரியாத கேள்விகள். இந்த தெரியாத கேள்வினாலே அதுக்கு பேரே ஃபர்ஸ்ட் தெரியாத கேள்விதான். இதுல வந்து ஒரு தெரியாத கேள்வின்னு ஒண்ணு இருக்குன்னா இப்படிதான் ஆன்சர் பண்ணணும்னு ஒரு மெத்தட் எங்கேயுமே கிடையாது. அதாவது ஒரு தெரியாத கேள்வின்னு ஒண்ணு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதை இந்த மாதிரி ஆன்சர் பண்ணுங்க, இப்படி பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா அதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மெத்தட் கிடையாது. இது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அது ஒரு தெரியாத கேள்வி. ஆனா அந்த தெரியாத கேள்விக்கு ஆன்சர் பண்றதுக்கு உங்களால முயற்சி பண்ண முடியும். ஆனா இதுதான்ப்பா இப்படி பண்ணுனா இதான்ப்பா ஆன்சர் வரும். ஒரு தெரியாத கேள்விக்குன்னு ஒரு ட்ரிக் இருக்கும். இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி ஏக்கு மட்டுமே ஆன்சரா போட்டா தெரியாத கேள்விக்கு தான் இந்த ஆன்சர் அப்படின்னு இருக்குமா? இருக்காது. சி மட்டுமே ஆன்சர் இருக்காது. அப்போ தெரியாத கேள்விக்குன்னு ஒரு காமன் ஃபார்முலாவும் இருக்காது. அப்படி இருந்தா எல்லாருமே ஆன்சர் பண்ணிடுவாங்க. அப்படி ஃபார்முலா இருக்கு அப்படின்னா எல்லாருமே தனக்கு ஒரு கேள்வி தெரியலன்னா அதுக்கு உடனே ஆன்சர் பண்ணிட்டு வந்துருவாங்க. அப்ப அது இல்ல. அப்ப தெரியாத கேள்வினாலே ஒண்ணு ரெண்டு வகையா தான் இருக்கணும். ஒண்ணு, உங்களுக்கு அந்த கொஸ்டினை பத்தி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஐடியாலஜி இல்ல, அது இது வரைக்கும் நீங்க பார்த்ததும் இல்ல, எங்கேயுமே கேள்விப்பட்டது இல்ல. இன்னொன்னு கொஞ்சம் தான் தெரிஞ்சிருக்கும், அதாவது பிப்டி பர்சன்டேஜ்.
அந்த கேள்வியை பத்தி ஒரு பிப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஐடியாலஜி இருக்கலாம், நாலேஜ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அதுக்கு முன்னாடி. ஓகேவா? அப்போ இந்த ரெண்டு வகையா இருக்கிறதுல இந்த சுத்தமா தெரியாத கேள்விக்கு ரொம்ப டைம் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு அந்த கேள்வி பத்தி சுத்தமா தெரியல அப்படின்னா அதுக்கு ஏதாவது அந்த இடத்துல நான் புதுசா முயற்சி பண்ணி இந்த கொஸ்டினுக்கு நான் ஏதாவது ஆன்சர் கொண்டு வர முடியுமான்னு பாக்குறேன் அப்படின்னு நீங்க யோசிச்சு அந்த கொஸ்டினை ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளை மிஸ் பண்ணிடுவீங்க. இங்க இருக்கக்கூடிய உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்ச கேள்வியையும் மிஸ் பண்ணிடுவீங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துலயே ரொம்ப ஆபத்தானது இதுதான். அதாவது சுத்தமா தெரியாத கேள்விக்கு நீங்க கொடுக்குற டைம் தான் உங்களுக்கு ரிஸ்கா மாறும். ஏன்னா இந்த கொஞ்சம் தெரிந்த கேள்வி கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா ரெண்டு ஆப்ஷனை உங்களால எலிமினேட் பண்ணிட முடியும். அந்த பிப்டி பர்சன்டேஜ் தெரிஞ்ச கொஸ்டின், அதுல பேலன்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டு இதுல ஓரளவுக்கு நீங்க கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணிடுவீங்க. அது ரைட்டா வரதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு, அது உங்களுக்கு ஸ்கோர் பண்ண அதிக வாய்ப்பு உண்டு. ஆனா கொஞ்சம் கூட தெரியாத கேள்வின்னு ஒண்ணு இருக்கும்ல, இது வரைக்கும் அந்த கேள்வியை நான் பார்த்தது இல்லைன்னு, அந்த கேள்வியில நீங்க ரொம்ப நேரம் கொடுக்கறது நிறைய நிறைய மேக்சிமம் டைம் வந்து அது ராங்கா ஆன்சர் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்ப அதுக்கு நீங்க ரொம்ப டயத்தை கொடுக்க வேண்டாம். ஏதாவது நான் ட்ரிக் இதுக்கு ஃபாலோ பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ரொம்ப டைம் கொடுக்க வேண்டாம். அப்போ சுத்தமாக தெரியாத கேள்வி அப்படிங்கிறது யோசிங்க, இது என்னவா இருக்கும், இதுக்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா, இது எங்கேயாவது வருமானு உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி வரும்ல, இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு உங்களோட ஐடியாலஜி படி அதுக்கு ஒரு ஆன்சர் பண்ணிருங்க. சரிங்களா? இன்னொன்னு, கொஞ்சம் தெரிந்த கேள்வி, அதாவது ஐம்பது பர்சன்டேஜ் தான் தெரியும். இந்த எனக்கு இந்த கேள்வி தெரியுது, ஆனா இந்த கேள்வியில எனக்கு ரெண்டு ஆன்சர் குழப்பமா இருக்கு. இந்த நாலு ஆப்ஷன்ல நான் ரெண்டு இதை நான் ரிமூவ் பண்ணிட்டேன், ஆனா பேலன்ஸ் ரெண்டு இதே கன்ஃபியூஸா இருக்கு, எது ஆன்சரா இருக்கும் அப்படின்னு வந்து நின்றுவாங்க. அது எல்லாமே கொஞ்சம் தெரிஞ்ச கேள்வியில நிற்கும். இதுக்கு என்ன ஆன்சர் பண்ணலாம்? எல்லாரும் சொல்றதா. முக்கியமா இந்த ரெண்டு ஆப்ஷன் அப்படிங்கிறது ஓகே. அந்த கொஸ்டினை நல்லா படிச்சு பாருங்க. அந்த கொஸ்டினுக்கும் இந்த ரெண்டு ஆப்ஷன்ல உள்ள யாருக்கும் அதிக தொடர்பு இருக்கிற மாதிரி இருக்குன்னு பாருங்க. இப்ப அயோத்திதாசர், தந்தை பெரியார் அவர்கள், அறிஞர் அண்ணாதுரை அவர்கள், அதுக்கப்புறம் அப்படியே எம்ஜிஆர் அவர்கள், காமராஜர் அவர்கள், இப்ப இவங்கெல்லாம் கொஸ்டின் கேட்டாங்கன்னா உங்களால ஓரளவுக்கு கனெக்ட் பண்ணிட முடியும். உங்களை அவங்கள பத்தி தெரியாத கொஸ்டின் கேட்டிருந்தா கூட இப்ப அவங்க இதை பண்ணிருப்பாங்களா அப்படிங்கிறத உங்களால கனெக்ட் பண்ணிட முடியும். ஆனா இது வரைக்கும் நீங்க கேள்விப்படாத ஒரு ஒருத்தர் ஒருத்தவங்களை பத்தி ஒரு கொஸ்டின் கேட்கறாங்கன்னா அப்ப கனெக்ட் பண்றது கஷ்டமா இருக்கும். அப்ப அந்த கொஸ்டின்ல உள்ள அந்த நபரை கீழே இருக்கிற நாலு ஆப்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு யார் யாருக்கு அது வராதுங்கிறத வச்சு எலிமினேட் பண்ணுங்க. அதாவது யார் யாருக்கு இது கனெக்ட் ஆகும்னு வச்சு எலிமினேட் பண்றது ஒரு வகை. அதுவே இங்க இருக்கிற இங்க இருக்கிற நாலு ஆப்ஷனோட இந்த கேள்வியில இருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை யாருக்கெல்லாம் மேட்ச் ஆகாது, யாருக்கு சம்பந்தம் இல்லாதது அப்படிங்கிறத கொஞ்சம் ஓரமா அப்படியே அவாய்ட் பண்ண பாருங்க. அப்படி அவாய்ட் பண்ணா அதான் ரெண்டே வகை தான். ஒண்ணு, அந்த கொஸ்டின் உங்களுக்கு அந்த கொஸ்டின்ல இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதாக இருந்துச்சு கொஞ்சம் அப்படின்னா அதோட கீழே இருக்கிற நாலு பேர் யார் சம்பந்தப்பட்டவங்கன்னு தேடுங்க. அதுவே அந்த கொஸ்டின் இது வரைக்கும் நீங்க கேள்விப்பட்டது இல்லை அப்படின்னா கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனோட யாருக்கு அது தொடர்பு இருக்காதுன்னு கவனிங்க. ஏன்னா இப்ப காமராசர் அவர்கள்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க ஆல்ரெடி. அப்ப மேல ஒரு கொஸ்டின் கேட்டதா கூட அவரை பத்தி சம்பந்தம் இல்லைங்கிறத உங்களால கெஸ் பண்ணிட முடியும். சோ அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொஞ்சம் தான் தெரிஞ்ச கொஸ்டினா இருந்துச்சுன்னா ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு, அந்த கொஸ்டினோட சம்பந்தப்பட்ட நாலு பேரை கண்டுபிடிங்க. இல்ல அந்த கொஸ்டினோட சம்பந்தமே இல்லாத நாலு பேரை கண்டுபிடிங்க. அந்த நாலு பேர்ல யார் யாருங்கிறத கண்டுபிடிச்சு அவாய்ட் பண்ணி கடைசியா ஒரு ரெண்டு பேர்ல கொண்டு வந்து நின்றுவீங்க. அந்த ரெண்டு பேர்ல யார் ஆன்சர் அப்படிங்கிறது எப்படி தெரியுமா உண்மையாலுமே நிறைய இடங்கள் அது மிஸ் ஆகும். நீங்க ஃபர்ஸ்டே ஒருத்தங்களை நினைச்சிருப்பீங்க, ஒரு கேள்வி கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த கேள்விக்கு ஒரு ரெண்டு பதில் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள், இன்னொரு பக்கம் காமராசர் அவர்கள். இப்ப இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பாக்குறீங்க, இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆள் தான். நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆள் தான், ஆனா யாருன்னு தெரியலையே அப்படி அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து நின்றுவீங்க. இந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருக்கிற நிறைய பேருக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தோணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் யார் ஆன்சரா இருக்கணும்னு இந்த ரெண்டு பேர்ல நினைச்சோமோ அவங்க தான்ப்பா ஆன்சரு. ஏன்னா நம்ம என்ன நினைச்சிருப்போம், ரெண்டு பேர்ல ஒருத்தங்களை நினைச்சிருப்போம். அதுக்கப்புறம் இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நம்ம யோசிச்ச தப்பா இருக்கும், அப்ப இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம மேல நம்மளே சந்தேகப்பட்டு அந்த இன்னொருத்தங்க நினைச்சோம்ல அவங்கள ஆன்சர் பண்ணிட்டு வருவோம். ஆனா வெளியில வந்து பார்த்தோன்னே நம்ம முதல்ல நினைச்சோம் பாத்தீங்களா ஃபர்ஸ்ட், அவங்க தான் ஆன்சரா இருப்பாங்க. அப்போ பெரும்பாலும் உங்களால ரெண்டு விஷயத்த ரெண்டு ஆப்ஷனை ரிமூவ் பண்ணி ரெண்டு ஆப்ஷனை உங்களால கையில எடுக்க முடியுதுன்னா அந்த ரெண்டு ஆப்ஷன்ல உங்களுக்கு முதல் முதல்ல கான்பிடண்டா யார் ஆன்சர்னு தோணுச்சோ அவங்க தான் மேக்ஸிமம் ஆன்சரா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க அவங்கள வேணா ஆன்சரா செக் பண்ணி பார்க்கலாம். மத்தபடி ஒரு தெரியாத கேள்வி அதுக்கு இப்படிதான் ஆன்சர் பண்ணணுங்கிற ஒரு ஒரு ஃபுல் ஃபார்முலா இல்ல. அது நீங்க அதாவது யோசிக்காம ஒரு தெரியாத கொஸ்டின் அதுக்கு வந்து நீங்க பி ஆப்ஷன் இருந்தா ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி இருக்க போறது இல்லை. இது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்போ அந்த கொஸ்டினை நல்லா படிச்சு பாருங்க. ஏன்னா சில பேருக்கு ஒரு கொஸ்டின் இருக்குன்னா அந்த கொஸ்டினை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு சுத்தமா தெரிஞ்சிருக்காது. இது எல்லாமே அவங்க அவங்க படிச்ச மெத்தட், ரிவிஷன் பண்ண மெத்தட், அவங்க டெஸ்ட் எப்படி பிராக்டிஸ் பண்ணாங்கிற மெத்தட், இந்த மெத்தட் எல்லாமே பொறுத்து இங்க இருக்கிற எல்லாமே மாறுபடும். அதனால தனிப்பட்ட முறையில உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்க பாருங்க. ஓகேவா? அப்போ கொஞ்சம் தெரிந்த கொஸ்டினுக்கு ரெண்டு ஆப்ஷன் ரிமூவ் பண்ணிடுவீங்க கண்டிப்பா. பேலன்ஸுக்கு ரெண்டுல உங்களுக்கு எது ஃபர்ஸ்ட் தோணுதோ அதுதான் மேக்ஸிமம் ஆன்சரா இருக்க வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து நான் கண்டிப்பா அப்படிதான் அப்படின்னு நான் சொல்லல, இப்படி இருக்க வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இப்படி நடக்கிறத நான் உங்ககிட்ட சொல்றேன். ஓகேவா? அதுக்கப்புறம் சுத்தமா தெரியாத கேள்வி, இதை பத்தி நீங்க ரொம்ப டைம் கொடுக்க வேண்டாம். இல்ல உங்களுக்கு சுத்தமா நாலேஜே இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த கொஸ்டினை பத்தின நாலேஜ் அதுல எதுவுமே இது வரைக்கும் நீங்க கேள்விப்பட்டதில்லை அப்படின்னா ஓகே நமக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு நீங்களே ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கு ஆன்சர் கொடுத்துட்டு அடுத்து மூவ் ஆன் ஆயிடுறது பெட்டர். ஏன் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு தெரியாத கேள்வியை ரொம்ப நேரம் சிந்தித்து அதுக்கு டைம் கொடுத்து தெரிந்த கேள்விகளை விட்டு விடாதீர்கள். இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னா ஒரு தெரியாத கேள்வி நம்மளை ரொம்ப யோசிக்க வைக்கும், ஆனா தெரிந்த கேள்வி நம்மளை ரொம்ப யோசிக்க வைக்காது. ஏன்னா ஒரு தெரிந்த கேள்வி நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்தவொடனே இதான் ஆன்சர்னு கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனா ஒரு தெரியாத கேள்வி ஒருவேளை அதா இருக்குமோ, ஒருவேளை இதா இருக்குமோ, இல்லையே அதுதான், இல்லையே நமக்கு ஃப்ரெண்டு நம்ம ஃப்ரெண்டு வந்து இல்லையே இது அப்படி சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகமா இருக்கே அப்படின்னு அதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோன்னு யோசிச்சு யோசிச்சே டைம் போகும். ஆனா தெரிந்த கேள்வி அப்படி கிடையாது. படிச்ச உடனே நீங்க ஆன்சர் பண்ணுவீங்க. அதிகபட்சமா ரெண்டு டைம் யோசிப்பீங்க, நம்ம படிச்சது கரெக்டு தானே, இதான ஆன்சர் அப்படின்னு ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஆனா தெரியாத கேள்வி உங்களுக்கு மிக மிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும். அப்போ ஒரு தெரியாத கேள்விக்கு ரொம்ப நேரம் யோசிச்சு தெரிந்த கேள்விகளை ஆன்சர் செய்வதற்கான டயத்தை விட்டுறாதீங்க. இதுலயும் தெளிவா இருங்க. ஏன்னா எக்ஸாம் எழுத நீங்க உள்ள போனதுக்கு அப்புறம் அந்த மூன்று மணி நேரம் எப்படி ஓடுதுன்னு கண்ணை மூடி கண்ணை திறக்கிற மாதிரி இருக்கும். யோசிச்சு பாத்தீங்கன்னா அது எப்படி ஓடுதுன்னே தெரியாது. திடீர்னு பாத்தீங்கன்னா இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குன்னு கடைசி ஒரு பெல் அடிப்பாங்க. அப்பதான் நமக்கு தெரியும், ஐயோ டைம் போயிருச்சே, நம்ம ஸ்லோவா எழுதிட்டு இருக்கோம், இன்னும் ஸ்பீடா போகணும் அப்படின்னு அதுக்கப்புறம் நம்ம வேகப்படுத்துவோம். அதாவது யோசிச்சு பாருங்க, நீங்க பொறுமையா அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க, திடீர்னு டைம் இல்லைன்னா டக்குன்னு ஸ்பீட் எடுத்தீங்கன்னா அப்படியே அது மாறுபடுது பாருங்க. ஏன்னா இப்ப நீங்க ஒரே வேகத்துல ஒரு வண்டி எடுத்துக்கோங்களேன், ஒரு வண்டி தான், ஒரு வண்டி வந்து அப்படி பொறுமையா ஒரு இருபதுலயே போயிட்டு இருக்கு. திடீர்னு அந்த வண்டி வந்து ஐயோ டைம் ஆயிடுச்சுன்னா அப்படி ஃபுல்லா திருவுனீங்கன்னா அது டக்குன்னு அதுக்கு அதோடைய அமைப்பு கரெக்டா இருக்காது, அது போற வேகம் அது ஒரு மாதிரி சீரா இல்லாம போயிடும், டக்குன்னு ஒரு மாதிரி ஷேக் ஆயிடுவீங்க. அப்போ ஒரு மாதிரி ஸ்லோவா டைம் என்னங்கிறதையே பார்க்காம தெரிந்த கேள்வி இந்த தெரியாத கேள்விக்கெல்லாம் நிறைய டயத்தை கொடுத்து நீங்க போயிட்டே இருக்கும்போது திடீர்னு டைம் இல்லைன்னு சொல்லும் போது ஒரு வேகம் ஒன்று எடுப்பீங்க. அந்த வேகம் எடுக்கும் பொழுது இந்த பக்கம் உங்களுக்கு டைமும் கையில இருக்காது, கொஸ்டினை படிச்சு முடிக்கிறதுக்கான டைமும் இருக்காது. ரெண்டு விஷயத்திலையுமே லாக் ஆயிடுவீங்க. அப்போ தெரிந்த கேள்வி தெரியாத கேள்வி ஃபைனலா சொல்றேன் என்ன அப்படிங்கிற கான்செப்டை ஒரு பேஸா சொல்றேன். தெரிந்த கேள்வி என்பது ரெண்டு வகையா இருக்கலாம், ஒன்னு ஃபேக்ட், இன்னொன்னு கண்டென்ட். ஸோ இந்த ரெண்டுத்தையுமே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த கொஸ்டின் ஃபேக்டா இருந்தா மூணு டைம் கூட படிங்க, தப்பு இல்ல. கண்டென்ட் கொஸ்டினா தான் ரெண்டு டைம் ஃபுல்லா படிச்சுட்டு ஓஎம்ஆர்ல எந்த மிஸ்டேக்கும் இல்லாம தயவு செஞ்சு ஆன்சர் பண்ணிருங்க. தெரியாத கேள்விங்கிறது ரெண்டு வகையா தான் இருக்கும். ஒண்ணு, சுத்தமா அந்த கேள்வி பத்தி எதுவுமே இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது, இந்த நாலு ஆப்ஷனும் புதுசா இருக்கு, அந்த கேள்வியும் புதுசா இருக்கு, ஓகேவா? அது முழுக்க முழுக்க தெரியாத கேள்வி. இன்னொன்னு கொஞ்சம் தெரிஞ்ச கேள்வி, ஐம்பது பர்சன்டேஜ் இந்த கொஸ்டினை பத்தின ஒரு நாலேஜ் ஐடியாலஜி உங்கள்கிட்ட இருக்கு. ரெண்டு ஆப்ஷன் உங்களால ரிமூவ் பண்ண முடியுது. அந்த ரெண்டு ஆப்ஷன்ல உங்களுக்கு தோணக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதான்ப்பா ஆன்சரா இருக்குன்னு தோணுதுல, அதை ஆன்சரா எடுங்க. இன்னொன்னு, ஒரு கேள்வியை வைத்து அதுல இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை அந்த கேள்வியுடன் தொடர்பில்லாததை அவாய்ட் பண்ணுங்க, இல்லைன்னா அந்த கேள்வியுடன் தொடர்பு உள்ளதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டுத்தையும் வச்சு உங்களால அந்த ஆப்ஷன்ஸை ரிமூவ் பண்ணி கொண்டு வந்துட முடியும், ரெண்டாவது உங்களால கொண்டு வந்துட முடியும், ஓகேவா? அப்போ ஒரே ஒரு தெரியாத கேள்வி, ஒரு கேள்வி, அந்த கேள்வி உங்களுக்கு தெரியல, ஆனா அந்த கேள்வி பத்தி ரொம்ப யோசிச்சு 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 இங்க தெரிந்த கேள்விகளை ஆன்சர் பண்றதுக்கான டைமை விட்டுறாதீங்க, ஓகேவா? சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மேக்ஸ் அப்படிங்கிறதுலாம் நீங்க எல்லாருக்குமே மேக்ஸுக்கு ஆன்சர் வந்துடும், ஆனா எவ்வளவு சீக்கிரம் அந்த ஆன்சரை போடுறாங்க. ஏன்னா மேக்ஸுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஸ்டெப் முடிச்சிருவீங்க, அந்த ஆன்சர் ஒரு ஸ்டெப் வந்துடும், அந்த ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல இருக்கும், அப்ப அதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஓஎம்ஆர்ல ஷேர் பண்ணிடுவீங்க. ஆனா கொஸ்டினை நல்லா படிச்சு பாத்தீங்கன்னா அந்த ஆன்சரையும் சுருக்கி கடைசியா இன்னொரு ஃபைனலா ஒரு ஆன்சர் கொண்டு வர மாதிரி இருக்கும், அதுதான் ஆன்சரா இருக்கும், அதுவும் ஆப்ஷன்ல இருக்கும். அப்ப நம்ம முன்னாடியே ஆன்சர் வந்துட்டு நினைச்சு ஸ்பீடா போடுறோம்னு நினைச்சு டக்குன்னு நம்ம தப்பு பண்ணிடுவோம். அப்ப இந்த மாதிரியான தவறுகளை அவாய்ட் பண்ணணும்னா அந்த மூன்று மணி நேரமும் ஒரே வேகத்தில் நிதானமாக அந்த கேள்விகளை நீங்கள் அணுக வேண்டும். அப்போ தெரிந்த கேள்வி தெரியாத கேள்வி எப்படி இனிமே அணுகணுங்கிற ஒரு ஒரு பேசிக்கான ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா தெரியாத கேள்விக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கு, தெரிஞ்ச கேள்விக்குன்னு ஃபார்முலா இருக்குன்னு பொதுவா இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில இவங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி இன்னொருத்தங்களுக்கு தெரியாத கேள்வியா இருக்கலாம். அப்ப அவங்க தனிப்பட்ட முறையில அது மாறுபடும். ஸோ இது ஏதேனும் ஒரு வகையில உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி வகையில இது உதவும் அப்படின்னு நான் நம்புறேன். தேவைப்பட்டுச்சுன்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு வீடியோல நம்ம சந்திப்போம். ஸோ அடுத்து என்ன வீடியோங்கிறது நான் அப்டேட் பண்றேன். ஸோ அடுத்து சந்திக்கலாம். நன்றி.